வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது அக்கினியின் தமிழ் செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் ஈரான் யுத்தம், மிக நீண்ட எரிபொருள் வரிசையில் காத்திருக்கும் இலங்கை மக்கள். பிரபாகரன் கூட பழிவாங்கவில்லை, ஆனால் ராஜபக்சர்கள் பழிவாங்கினர். சரத் பொன்சேகா ஆவேசம். பற்றி எரியும் நாடுகள், இஸ்ரேல் மீது வரலாற்றில் மிகப்பெரிய தாக்குதல் சூளுரைக்கும் ஈரான். தயாராக இருங்கள், ட்ரம்பின் மற்றுமொரு அதிரடி அறிவிப்பு. ஈரான் உளவுத்துறை தலைவரை போட்டு தள்ளிய இஸ்ரேல், உறுதிப்படுத்திய நெதன்யாகு.
தொடர்பென விரிவான செய்திகள்.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் எரிபொருள் நிரப்புவதற்காக பொதுமக்கள் எரிபொருள் நிலையங்களுக்கு முன்னால் மிக நீண்ட வரிசையில் காத்திருக்கின்றனர். ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான யுத்தம் தீவிரமடைந்துள்ள நிலையில் உலக சந்தையில் எரிபொருளின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் எரிபொருளுக்கு பற்றாக்குறை ஏற்படும் என்று அஞ்சி இலங்கை மக்கள் எரிபொருளினை பெற்று சேமித்து வைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இதன்படி நேற்றைய தினம் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு எரிபொருள் நிலையத்தில் எரிபொருள் நிரப்ப மக்கள் நீண்ட வரிசையில் குவிந்துள்ளனர். இதேவேளை நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திலும் எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு முன்னால் மிக நீண்ட வரிசையில் பொதுமக்கள் காத்திருக்கின்றனர். நேருக்கு நேர் போர்க்களத்தில் மோதிய தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் கூட என்னையும் என் குடும்பத்தையும் பழிவாங்கவில்லை, ஆனால் ராஜபக்சர்கள் அதனை செய்தனர் என பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ராணுவ வீரர்களை சிப்பாய்கள் என விழித்தமைக்காக ராஜபக்சர்கள் முதலை கண்ணீர் வடித்ததாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். களுத்துறையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது இதனை குறிப்பிட்டார். சரத் பொன்சேகாவை சிறையில் அடைத்ததை தன்னால் அனுமதிக்க முடியாது என தற்போது நாமல் கூறுகிறார். ஆனால் அதனை அவரது தந்தையும் சித்தப்பாவும் அனுமதித்தனர். எனது மகள்கள் இருவரும் அமெரிக்காவிலிருந்து திரும்பும்போது அவர்கள் விமான நிலையத்தில் பல மணித்தியாலங்கள் தடுத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டிருக்கின்றனர். பிரபாகரன் கூட இவ்வாறு எமது குடும்பங்கள் மீது தாக்குதல்களை நடத்தவில்லை, ஆனால் ராஜபக்சர்கள் எமது குடும்பத்தினரையும் பழிவாங்கினர் என தெரிவித்தார். இஸ்ரேல் மண்ணில் வரலாற்றில் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்படும் என்று ஈரான் அறிவித்துள்ளது. இஸ்ரேல் மீது நேற்று தீவிர தாக்குதல் நடத்தியுள்ள நிலையில் முந்தையவற்றை விட மிகவும் வலிமையானதும் கடுமையானதும் துல்லியமானதும் மற்றும் அறிவுகரமாக இருந்ததாக ஈரான் கூறியுள்ளது. அணு ஆயுதங்களை தயாரிப்பதாக கூறி ஈரான் மீது கடந்த 13ஆம் தேதி திடீரென இஸ்ரேல் தாக்குதல் தொடுத்தது. தலைநகர் தெஹ்ரான் மற்றும் அதை சுற்றியுள்ள இராணுவ நிலைகள் மற்றும் முக்கியமான அணு ஆயுத கட்டமைப்புகளை குறிவைத்து போர் விமானங்கள் மூலம் குண்டு வீசியது. மறுபுறம் ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் வசித்து வரும் மக்களை வெளியேறுமாறு இஸ்ரேல் ராணுவம் எச்சரித்துள்ளது. இதன் மூலம் அங்கே தீவிர தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கிறது. இரு நாடுகளும் நான்காவது நாளாக பெரும் தாக்குதல்களை பரிமாறிக்கொண்ட நிலையில் இஸ்ரேலை நோக்கி புதிய ஏவுகணை தாக்குதல்கள் நடத்த உள்ளதாக ஈரான் அரசு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் இஸ்ரேல் மண்ணில் வரலாற்றில் மிகப்பெரிய மற்றும் மிகவும் தீவிரமான ஏவுகணை தாக்குதலுக்கு ஈரான் தயாராகி வருவதாகவும் ஈரான் அரசு ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது.
கனடாவில் நடந்த G7 உச்சி மாநாட்டிலிருந்து திரும்பும் போது தேசிய பாதுகாப்பு சபை தயாராக இருக்க வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு சபை கூட்டமானது வெள்ளை மாளிகையில் பாதுகாப்பு மற்றும் அவசர நிலை முடிவுகளுக்காக பயன்படுத்தப்படும் உயர் பாதுகாப்பு வாய்ந்த அறையில் இடம்பெறவுள்ளது. இதேவேளை குறித்த தகவலை வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவுட்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேல் ஈரான் போர் காரணமாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இன்று இரவு G7 உச்சி மாநாட்டிலிருந்து ஒரு நாள் முன்னதாகவே புறப்பட உள்ளதாக முன்னர் அறிவிக்கப்பட்டிருந்தது. தெஹ்ரானில் வசிப்பவர்களை வெளியேறுமாறு அவர் எச்சரித்ததன் பிறகு இந்த அதிரடி அறிவிப்புகள் தொடர்ந்து வெளியாகிக் கொண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஈரானின் உளவுத்துறை தலைவர் மற்றும் 2 தளபதிகள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதல் குறித்து ஆங்கில செய்தி சேவையொன்றுக்கு இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அளித்த பேட்டியில் தெஹ்ரானில் உள்ள ஈரானின் உளவுத்துறை தலைவர் மற்றும் 2 தளபதிகள் கொல்லப்பட்டதாக அறிவித்தார். இதனிடையே ஈரானின் இஸ்லாமிய புரட்சி காவல் படையின் உளவுத்துறை தலைவர் முகமது ஹசமி மற்றும் துணைத் தலைவர்கள் ஹாசன் மொஹாஹிக் மற்றும் மொஹ்சென் பஹேரி ஆகியோர் கொல்லப்பட்டதாக ஈரான் ஊடகம் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து அக்கினியின் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.